இல்ல, மின்சார தட்டுப்பாடு அப்படிங்கிறது கடந்த கால ஆட்சிகள்லாம் கூட நம்ம பார்த்துருப்போம். ஆனா திமுக ஆட்சி அப்படின்னா எப்படி நம்ம மணல் பற்றி பேசுறோமோ, சட்டவிரோதங்கள் செயல்கள் குறித்து பேசுறோமோ, மின்சார தட்டுப்பாடு.
ஒரு பிளான்ட்டுக்கு 25 லட்சம் தரணும்னு சொன்னதுனால இங்கே மின்சார, அதாவது சோலார் பவர் பிளான்ட் அமைக்க முன் வந்த தொழில் நிறுவனங்கள் தவிர்த்து விட்டார்கள். நிறைய தொழிற்சாலைகள் தொடங்குகிறோம், நிறைய தொழில் தொடங்குகிறோம் நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கும்போது அதுக்கேற்ப மின்சாரம் தேவை இல்லையா? 10 ஃபேக்ட்ரிக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா 10 ஃபேக்ட்ரிக்கு மின்சாரம் தரணும் இல்லை, அப்போ மின் தேவை அதிகரிக்கும் இல்லை, அதை ஈடு செய்வதற்கு என்னென்ன பண்ணீங்க?
சார், அதே மாதிரி வந்து தமிழகத்துல இந்த குடிநீர் பற்றாக்குறை, ஏன்னா கோடை காலம் தொடங்கி இந்த வெப்பம் எப்படி இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும், நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அதாவது சின்ன பாட்டில் இருக்கு இல்லையா, குடிக்கிற தண்ணி பாட்டில், அதனோட உற்பத்தி நிறுவனங்களை அரசியல்வாதிகள் பினாமிகளின் பேரில் தொழிற்சாலைகளை நடத்துகிறார்கள். சென்னையும் தூத்துக்குடியும் வெள்ளத்தில் மிதந்தது, இப்போ தண்ணி இல்லாமல் தவிக்குது. அப்போ என்ன காரணம்? திட்டமிடல் இன்மை. படகுகளும் தெப்பங்களும் போகிற இடத்துல பஸ் போகிற அளவுக்கு நிலைமை இருக்குது. சரி, இதெல்லாம் இயற்கை, கரெக்டு. ஆனால் இயற்கை மழையும் வெள்ளத்தையும் தண்ணியும் தரும்போது அதை சேகரித்து வைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கணும். வெள்ளம் வந்தது, காரணம் வந்து நீர்நிலைகளை கட்டடங்கள் ஆக்கிரமித்து விட்டன எல்லாரும் ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க, ஆட்சியாளர்கள் உட்பட. ஆனால் அதை அந்த குறையை களைவதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்? இன்று வரையில் அதுக்கான ஒரு கான்கிரீட் திட்டம் இல்லை.
ஜாம்பவான் நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில நம்மோட இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாக்கி சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரபாகரன், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்? சார், ஒரு பக்கம் நம்ம வந்து இந்த மாதிரியான சட்டவிரோத செயல்கள் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம், கள்ளச்சாராய விஷயங்கள், நிறைய லாக்அப் டெத் இதெல்லாம் பேசிட்டு இருந்தாலும், ஒரு பக்கம் மணல் கொள்ளை அதுவுமே அதிகரித்திருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. திமுக ஆட்சிக்கு வருகிற பொழுதெல்லாம் மணல் கொள்ளை அதிகரிக்குதுன்னு பேசப்பட்டிருக்கிறது. இப்பவும் கூட அந்த குவாரி சம்பந்தமாக ஒரு 4 பேரை வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க, வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க, மாவட்ட ஆட்சியர்கள்லாம் ஆஜராயிருக்காங்க. மணல் கொள்ளை அப்படிங்கிறது திமுக ஆட்சியில தான் நடக்குதா சார்?
இந்த ஆட்சி அமைந்த சமயத்திலேயே ஒரு திமுக பிரமுகர் சொன்னது உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். 11 மணிக்கு மாண்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்பார். 11:15க்கு நாமெல்லாம் ஆற்றுலேருந்து மணல் அள்ளுவோம்.
செந்தில் பாலாஜி சார்.
எந்த செந்தில் பாலாஜி அல்ல, வேற யாரோ ஒரு அதிகாரி செந்தில் பாலாஜி சொன்னதாக வைரலாக இருக்குது.
திமுக பிரமுகர் தான் சொன்னது, அப்படியே மணலை அள்ளுவோம் தாராளமாக, எந்த அதிகாரி வர்றான் பார்த்துக்கலாம் அப்படின்னா அந்த அதிகாரம் ஒரு வழி பார்த்துருவோம் என்கிற எச்சரிக்கை பண்ணுற மாதிரி ஒரு அறிவிப்பை சொன்னார். வைரலாக இன்னும் இருக்குது, யூடியூப் சமூக ஊடகத்தில் இருக்குது,
கைத்தறித்துறை அமைச்சர் காந்தின்னு நினைக்கிறேன்.
சமூக ஊடகத்தில் இருக்குது. அப்போது அந்த மாதிரி பேசுவதற்கு தைரியம் கொடுத்தது யார்? அதாவது ஆட்சி பதவி இருக்கிற சில மணி நேரங்களே இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு தயாராகிட்டாங்கன்னா உங்கள் மனநிலையே என்ன? ஆட்சியில் அந்த கட்சியினருடைய மனநிலையே என்ன? இதெல்லாம் மிக மிக விபரீதமான விஷயம் அல்லவா? அதுக்கு இதுவரையில் நடவடிக்கை இல்லை. ஆனால் அதற்கு பிறகு மணல் கடத்தலை தடுக்க முயன்ற சில அதிகாரிகள் கொல்லப்பட்டிருக்கார்கள். ஒரு அதிகாரி அலுவலகத்திலே சென்று வெட்டப்பட்டிருக்கார். மார்ட்டின்னு ஒரு பேர், ஒரு நினைவில்லை, அவர் அலுவலகத்தை தேடி போய் வெட்டியிருக்காங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய அரசாங்கம் கைகட்டி இருப்பது ஏன்? அல்லது இவர்கள் மூலமாக ஏதாவது ஆதாயம் பெறுகிறார்களா? அல்லது இதில் சம்பந்தப்பட்டவர்கள் தங்கள் கட்சியினரா? ஒரு 10-15 கேள்விகள் எழுப்புது. அல்லது அவர்களுடைய கைப்பாவையாக இவர்களை ஆட்சியாளர்களே ஆகிவிட்டார், ஆட்சியாளர்களாக அந்த ஆளும் கட்சியினர் ஆகிவிட்டார்களா? என்ன காரணம்? அல்லது தேர்தல் போன்ற சமயங்களில் சமூக விரோதிகள் கை நிறைய அவர்கள் அரசியல் பணிகளுக்கு ஈடுபடுத்தப்படுவார்கள். அப்போ அதுக்கான காரணமா? இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. இதுக்கெல்லாம் எங்கே பதில்? இப்போ அதுக்கான பதில் சொல்ல வேண்டிய சூழல் இந்த அரசாங்கத்துக்கு இருக்கா இல்லையா? அதுதான் அவன் கேள்விக்குரியது. இது விபரீதத்தின் அடையாளமாக போகுது. இது மாதிரி செயல்கள் வந்து அரசின் மீது நம்பிக்கையை ஏற்படுத்த, நம்பிக்கையை வந்து தகர்த்து விடும். அப்போது நம்ம ஆட்சிக்கு வந்துட்டால் யார் வேணால் கொள்ளை அடிக்கலாம், நம்ம ஆட்சிக்கு வந்தால் என்ன வேணால் செய்யலாம் அப்படின்ற மனநிலைக்கு அவர்கள் வந்து விட்டால் அதை போல் மோசமான நிலைமை நிர்வாகம் கிடையாது. மாறாக அது கட்டுப்படுத்தணும், அது தடுக்கணும். இனிமேல் ஆட்சிக்காரங்க இவங்க வந்துட்டாங்க, இனிமேல் பண்ண முடியாது அப்படிங்கிற மனநிலைக்கு வரணும். வராதது தான் பெரிய வருத்தம். அதுக்கப்புறம் மணல் கொள்ளை, குவாரியில் நடந்த கொள்ளை சம்பவங்கள், சட்டவிரோத குவாரி நடந்திருக்கு. ஒரு சம்பவம் சொல்லப்போனால் மணலை ஒரு இடத்துல அள்ளுவாங்க, அதுவே சட்டவிரோதம். அந்த மணல் அள்ளி ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு கொண்டு வருவாங்க. அங்கே லாரிகள் இருக்கும். அந்த லாரிகள்லாம் ஆளுங்கட்சி ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், அதிகார வர்க்கத்தினுடைய பினாமி லாரிகளாக இருக்கும். அது அள்ளிக்கிட்டு போகும், அதற்கான வசூல் இருக்குது. இது மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் நடக்குது. ஒவ்வொரு தமிழ்நாட்டில் நூற்றுக்கணக்கான மணல் கொள்ளைகள் இருக்குது. சில நதிகள் காணவில்லை, இறந்து விட்டன என்று சொல்கிறாங்க. நொய்யல் ஆற்றில் சில பகுதிகளில் மணலே இல்லை.
இது மாதிரியான விபரீதங்கள்லாம் நாளைக்கு அடுத்த தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறை, நமக்கு அடுத்த தலைமுறை தான் அந்த ஆட்சிக்கு நடத்தணும்னு விரும்புகிறீங்க இல்லையா? நமக்கு அடுத்த தலைமுறைக்கு இது மாதிரி தமிழ்நாடு சீரழிஞ்சு பாலைவனமானது விரும்புகிறீங்களா? நமக்கு அடுத்த தலைமுறை ஆட்சி நடத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்கள், நமக்கு அடுத்த தலைமுறை இந்த பசுமையான சூழலில் ஆட்சி செய்ய வேண்டும் என்று ஆசை உங்களுக்கு இல்லையா?
அட்லீஸ்ட் நம்ம சம்பாதிக்கிற மாதிரி நமக்கு அடுத்த தலைமுறையும் சம்பாதிக்கணும், மணல் அள்ளினாவது விடணும்.
இருக்கணும்ல. அதுதான் கவலைக்குரியதாக இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அப்புறம் நீங்கள் கேட்ட மின்சாரத்தை மிக மிக மின்சாரத்தை பொறுத்தவரையில் ஊழல் மலிந்து இருக்கிறது என்று ஒரு பக்கம்
இல்லை, மின்சார தட்டுப்பாடு அப்படிங்கிறது கடந்த கால ஆட்சிகள்லாம் கூட நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் திமுக ஆட்சி அப்படின்னா எப்படி நம்ம மணல் பற்றி பேசுகிறோமோ, சட்டவிரோதங்கள் செயல்கள் குறித்து பேசுகிறோமோ, மின்சார தட்டுப்பாடும். ஏன்னா முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமி இருந்தார்னு நினைக்கிறேன். அவர் வந்து இது இந்த மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தபொழுது கடும் மின் தட்டுப்பாடு ஏற்பட்டது. இப்போ அவர் அமைச்சர் பதவியிலிருந்தெல்லாம் விலகும்னு போராட்டம்லாம் பண்ணாங்க. ஆட்சியை கூட அந்த சமயத்துல கவிழ்வதற்கு இந்த மின் தட்டுப்பாடு ஒரு பெரிய விஷயமா கலைஞர் காலத்துல
நிச்சயமாக ஜெயலலிதா இவங்களோட பவர் கட்டு, இந்த ஆட்சி இருந்ததுனால பவர் கட் இருக்குது, இந்த ஆட்சியின் பவரை கட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க.
இருந்தது அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா அவர்களும் கூட பேசினாங்க. அது என்ன திமுக ஆட்சி வருகிற பொழுதுலாம் மின்வெட்டு அதிகரிக்கிறது, என்ன காரணம்?
என்ன காரணம்னு நினைக்கிறேன்னா, அண்ணாமலை ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன் சொன்னார். ஒரு சின்ன தகவல் சொல்லிடுறேன். இனி மின்சார தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து வருது, இயல்பு தான், உலகளவில் தான். அதற்கேற்ப மாற்று வழிகளில் நாம் யோசிக்கணும். எரிபொருள் எந்த விதமான எரிபொருளை பயன்படுத்த வேண்டும் என்று பல விஞ்ஞானிகள் பல கருத்துக்கள் சொன்னாங்க. நம்ம அது விரிவாக போகவில்லை. உதாரணத்துக்கு சோலார் பவர் பிளான்ட்ஸ், சூரிய ஒளி மின்சார உற்பத்தி, அது ஒரு மாற்று எரிசக்தி, புதுப்பிக்கத்தக்க இது எரிசக்தி, ரெனியூவபிள் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு பிளான்ட்டு, சோலார் பவர் பிளான்ட்டு மின் உற்பத்தி நிலையத்தை அமைப்பதற்கு அனுமதி கேட்டால் அண்ணாமலை சொன்னது தான், ஒரு பிளான்ட்டுக்கு 25 லட்சம் லஞ்சம் கேட்டதாக அவர் சொல்லியிருக்கார். 2-3 ஆண்டுகளுக்கு முன். அப்போது மின்சாரத்துறையை அமைச்சராக இருந்தவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
செந்தில் பாலாஜி அவர்கள்.
இது ஒரு பிளான்ட்டுக்கு 25 லட்சம் தரணும்னு சொன்னதுனால இங்கே மின்சார, அதாவது சோலார் பவர் பிளான்ட் அமைக்க முன் வந்த தொழில் நிறுவனங்கள் தவிர்த்து விட்டார்கள். இது சொன்னவர் அண்ணாமலை ஒன்று. அப்புறம் ஒரு நிறுவனம், பேரை சொல்ல விரும்பலை, அந்த நிறுவனம் ஏற்கனவே பிளாக் லிஸ்டில் இருந்த நிறுவனம். அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் வெரி பேட், மோசமான செயல்பாடு கொண்டது. அதனுடைய திட்டங்கள், செயல்பாடுகள், உற்பத்தி, மின் உற்பத்தி எல்லாத்துலேயுமே மோசம், நஷ்டத்தில் இயங்குவதாக சொல்லப்படுகிறது. அது எனக்கு தெரியாது. ஆனால் அந்த நிறுவனத்துக்கு திரும்ப திரும்ப ஒப்பந்தங்கள் தரப்படுகின்றன. இப்போ ஒருத்தன் மோசமாக ஒரு வேலை செய்கிறான்னா அவனுக்கிட்ட அதிகமாக வேலை கொடுத்தாங்கன்னா என்ன அர்த்தம்? ஏதோ உள்நோக்கம் தானே இருக்குது.
ஏதோ ஒரு தவறு அங்கு நடந்திருக்கிறது.
அது தொடர்ந்து நடக்கிறதுன்னு அண்ணாமலை சுட்டியிருக்கார், பாஜக தலைவர் அண்ணாமலை சுட்டி காட்டியிருக்கார். அந்த நிறுவனம் பிளாக் லிஸ்ட் செய்யப்படுது. கடந்த முறை கருப்பு பட்டியல் வைக்கப்பட்டது. அதாவது இனிமேல் அதுக்கு வேலை கொடுக்கக்கூடாது.
ஆமா, பெரும்பாலும் டெண்டர் கோட் பண்றப்ப பிளாக் லிஸ்ட்ல இருந்தா அவங்களுக்கு முன்னுரிமை அளிக்க கூடாது.
அந்த நிறுவனத்துக்கு வாய்ப்புகள் தரப்பட்டிருக்கு மின் உற்பத்தி. அதுக்காக கூடுதலாக செலவு. அப்போ அந்த செலவு எங்கே போகுது? செலவு கணக்காட்டுறாங்க. இவ்வளோ ஆச்சு இவ்வளோ இத்தனை மெகாவாட் மின் உற்பத்திக்கு இவ்வளோ செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பணம் எங்கே போகுமோ தெரியல. அந்த அந்த பர்டிகுலர் நிறுவனம் சரியாக உற்பத்தியிலையோ மின்சார ஒப்பந்தத்திலையோ சரியாக செயல்படலை. இதெல்லாம் பெரிய கேள்விக்குறியில்லை. ஜெயலலிதா ஆட்சியில் கண்ணப்பன் அமைச்சர் இருந்தார். நிலக்கரியில் ஈரமான நிலக்கரியெல்லாம் இறக்குமதி பண்ணார்னு ஒரு புகார் உண்டு. நிலக்கரி வேறு ஊழலில் ஒரு பெரிய பங்கு உண்டு. அந்த மாதிரி ஒரு மின் உற்பத்திக்கு என்னென்ன குறைந்த செலவில் அதிகமான உற்பத்திக்கு என்னென்ன வழி, அரசாங்கத்துக்கு பாதிப்பு இருக்கக்கூடாது, அரசாங்கத்துக்கு சாதகம் நிறைய இருக்கணும், மக்களுக்கு அதுக்கான சாதகம் இருக்கணும். இதெல்லாம் எதுவுமே பண்ணலை. பண்ணாதது மட்டுமில்லை, விபரீதமான வழிகளில் கையாண்டாங்க. ஆகையினால தான் மின்சார வெட்டு. இப்போ ஆண்டுதோறும் கோடை அதிக வந்தால் மின்சாரம் தேவை கூடும் அப்படின்னு தெரியும். நாளுக்கு நாள் நம்மளுடைய விகிதாச்சாரம், மக்கள் புழக்கத்தினுடைய விகிதம் அதிகரிச்சிட்ருக்கு, மின் தேவையினுடையது. நம்ம அப்புறம் நிறைய தொழிற்சாலைகள் தொடங்குகிறோம், நிறைய தொழில் தொடங்குகிறோம் நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கும்போது அதுக்கேற்ப மின்சாரம் தேவை இல்லையா? 10 ஃபேக்ட்ரிக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா 10 ஃபேக்ட்ரிக்கு மின்சாரம் தரணும் இல்லை? அப்போ மின் தேவை அதிகரிக்கும்ல. அதை ஈடு செய்வதற்கு என்னென்ன பண்ணீங்க? இன்னொரு மிக முக்கியமானது, மத்திய அரசாங்கம் சில திட்டங்களில் மின் தேவையை பூர்த்தி செய்தல், மின் தேவையை வந்து மின் பகிர்மானத்துக்கான சில யோசனைகள் சொல்லி இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மின்சாரத்துக்கான நிதி வழங்கப்படும் என்றதை சொல்லியிருக்கிறது. அதை செய்யலை. ஆனால் மின்சாரத்தில் அது மத்திய அரசுக்கு கிடைக்க வேண்டிய நிதியும் கிடைக்கல. கிடைக்காததுக்கு யார் காரணம்? மாநில அரசாங்கம். அது இதை இந்த திட்டங்களுக்கு இந்த மாதிரி செயல்பட்டுக்கு ஒத்துழைச்சா அதுக்காக மின்சார நிதி கொடுத்துட்டு போகிறாங்க. இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பண்ணலை. ஆனால் மத்திய அரசு நிதி இதெல்லாங்கிற அந்த வாய்ப்பாட்டை மட்டும் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. ஸோ இவ்வளவு சிக்கல் ஒரு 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 விஷயத்தில் பல்வேறு சிக்கல்களுக்கு காரணமாக இருக்குது. ஆகையினால மின்தட்டுப்பாடு அதிகரிச்சிட்டு நாளுக்கு இனிமேல் இன்னும் சில நாட்களில், ஏனென்றால் நீர்மின் உற்பத்தி குறைந்து விட்டது, காற்றாலை மின் உற்பத்தி அநேகமாக ஒரு மாதத்தில் குறைஞ்சு, அதனால் பெரிய கான்ட்ரிபியூஷன் கிடையாது. எரிபொருளை சார்ந்திருக்கணும். சோலார் சிஸ்டத்துக்கு உரிய இப்போ மத்திய அரசாங்கம் பல சலுகைகளும் தருது. சோலார் சிஸ்டம் வீட்டுக்கு வீடு மின்சார, அதான் சூரிய மின்சக்தி உற்பத்திக்கான வழிமுறைகளை நிறைய
மாநில அரசும் கூட 75,000 ரூபாய் ஏதோ மானியம் தராங்கன்னு நினைக்கிறேன்.
தர்றாங்க. இல்லைன்னு இல்லை, அதை நீங்கள் இன்னும் உத்வேகப்படுத்த வேண்டிய எங்கே நீங்கள் சொன்ன பிறகு தான் எனக்கே தெரியுங்கிற மாதிரி இருக்கல. அதை இல்லை, அது ஏன் அதிகம் கவனம் செலுத்த மாட்டேங்கிறீங்க? அதை செலுத்தலாம் இல்லையா? அப்போ அது ஏனென்றால் அதில் நமக்கு ஆதாயம் கிடைக்காது அப்படிங்கிற பார்வை அரசியல்வாதிகளுக்கு. இதெல்லாம் தான் விபரீதம். இதெல்லாம் பண்ணிட்டா மின்சார உற்பத்தி இருக்கும். மின்சார உற்பத்தி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு வசதி, அதிகாரிகள், அரசியல்வாதிகள் குறுக்கீடின்மை, தொழில் அமைதிக்கான ஒரு சூழல் மிக முக்கியமானது. அப்படி இருந்தால் தான் எந்த விதமான பிரச்சனையும் இல்லைன்னா ப்ரொடக்ஷன் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அப்புறம் எதுக்கெடுத்தாலுமே கையூட்டு, கமிஷன், இந்த மாதிரி ஒரு சூழல் இல்லாத நிலை இருந்தால் இப்போ நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தொடங்கப்படும் இல்லையா? ஆலைகள், தொழிற்சாலைகள் நிறைய வரும். அதன் மூலம் உற்பத்தி இருக்கும். அதன் மூலம் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்கும். அதன் மூலம் அதை அந்த பண்டங்களை பிற மாநிலங்களுக்கு விற்பதன் மூலம் வருமானம் கிடைக்கும். எத்தனை விஷயங்கள் இருக்குது. ஏற்றுமதி செய்வதன் மூலம் வருவாய் கிடைக்கும்.
இதெல்லாம் முறைப்படுத்த வேண்டிய
ஜிஎஸ்டி கூட நீங்கள் செலுத்த வேண்டாம். அந்த பொருளை எங்கே வாங்குறாங்களோ அங்கே அவங்க ஜிஎஸ்டி செலுத்திட்டு போகிறான். ஸோ ஜிஎஸ்டி சுமையும் உங்களுக்கு கிடையாது. இத்தனை சாதகங்கள் இருக்கும்போது இதெல்லாம் தெரியாது அரசாங்கத்துக்கு, தெரிஞ்சுக்கிட்டே பண்ணுறாங்க.
ஓ, இதெல்லாம் அரசுக்கு தெரியும்.
தெரியாமல் இருக்காது,
இதெல்லாம் முறைப்படுத்தி அவங்க தான் இதெல்லாம் செய்யணும்.
இருக்கும். ஆனால் இது இப்போ இருந்தாலும் ஏன் செய்யலை? அப்போ தெரியாமல் செஞ்சாலும் பரவாயில்ல, தெரிந்து செய்யாமல் இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு நோக்கம் இருக்குது. ஒன்று அழுத்தமாக இருக்கலாம், அல்ல அலட்சியமாக இருக்கலாம். அதெல்லாம் இதை தான் களைய வேண்டிய சூழல். அப்படி இருந்தால் தான் நல்லது. இப்போ மின் தேவை வந்து தமிழ்நாட்டினுடைய மின் தேவை 15 விழுக்காடு அதிகரித்து வருகிறது ஆண்டுதோறும், 10-15 விழுக்காடு. அப்போது அதுக்கேற்ப நீங்கள் வந்து என்னென்ன செய்யணும்னு இருக்குது. இப்போ மெட்ரோ ரயில் திட்டம் இன்னும் 3-4 ஆண்டுகளில் இன்னும் விரிவாக்கப்படும். இப்போதைய மெட்ரோ ரயில் சேவைக்கான தேவையான மின்சாரத்தை போல் 3 அல்லது 5 மடங்கு தேவைகள் அதிகரிக்கும் குடும்பம்னு வல்லுநர் சொல்கிறாங்க, நான் படிச்சிருக்கேன். ஸோ அப்போ அதுக்கு நீங்கள் இப்போவே திட்டப்படணும். இன்னும் எத்தனை மின்சார உற்பத்தி ஆலைகளை தொடங்குவது, அதுக்கான ஊக்குவிப்பை எப்படி தருவது, அதை செஞ்சால் நல்லது. அது செய்வாங்களா? இது கேள்வி கொடுங்க.
சார், அதே மாதிரி வந்து தமிழகத்துல இந்த குடிநீர் பற்றாக்குறை, ஏன்னா கோடைக்காலம் தொடங்கி இந்த வெப்பம் எப்படி இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும், நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். சில இடங்கள்ல குடிநீர் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நம்மளால செய்தித்தாள்கள்ல பார்க்க முடியுது. குடிநீர் பிரச்சனை அப்படிங்கிறது தீர்க்கப்படாம இருக்கக்கூடிய பிரச்சனையாக தமிழகத்துல இருப்பதற்கு என்ன காரணம் சார்?
நேரடியாக சொல்லட்டுமா?
நேரடியாக சொல்லுங்க சார்.
சுஜாதாவோட ஒரு கதை தான் எனக்கு ஞாபகம் வருது. குடிநீர் தட்டுப்பாடு இருக்கிற வரையில் குடிநீர் வியாபாரிகளுடைய பிஸ்னஸ், அந்த தொழிலில் இருக்கிறவங்களோட பிஸ்னஸ் இருக்கும். இது சுஜாதானோட ஒரு சிறுகதையில் மறைமுகமாக குறிப்பிடப்பட்டது. இப்போது அதுதான் உண்மை. பல வெளிப்படையாக சொல்கிறேன், பல குடிநீர், அதாவது சின்ன பாட்டில் இருக்கு இல்லையா, குடிக்கிற தண்ணி பாட்டில், அதனோட உற்பத்தி நிறுவனங்களை அரசியல்வாதிகள் பினாமிகளின் பேரில் தொழிற்சாலைகளை நடத்துகிறார்கள், தண்ணீர் உற்பத்தி ஆலைகளை நடத்துகிறார்கள். அவர்களுக்கு பிஸ்னஸ் ஆகணும்னா இந்த தட்டுப்பாடு இருந்துட்டு தான் இருக்கணும். ஒன்று. ரெண்டாவது, 3-4 மாதங்களுக்கு முன், 3-4 மாதத்துக்கு முன்னாடி டிசம்பரில் சென்னையும் தூத்துக்குடியும் வெள்ளத்தில் மிதந்தது. இப்போ தண்ணி இல்லாமல் தவிக்குது. அப்போ என்ன காரணம்? திட்டமிடல் இன்மை. ஊர் ஃபுல்லாக நாங்கள் மழைநீர் வடிகால் சிறப்பாக அமைச்சிட்டோம், ஒரு சொட்டு தண்ணி தங்காதுன்னு அமைச்சு ஆட்சியாளர் சொன்னாங்க. சொட்டு தண்ணி தங்கலை, சொட்டு தண்ணி இல்லை, வெள்ளை வெள்ளமாக தங்கிட்டு கப்பல் மாதிரி கார்கள் மிதக்க ஆரம்பிச்சுது. ஆனால் இப்போது 4 மாதத்துக்குள்ளே தண்ணீர் குடத்தை ஏந்தி போகிறோம். அப்போது இயற்கை உங்களுக்கு தண்ணீர் தருது, சேமித்துக்கு திறனற்றவர்களாக இருக்கீங்க. அது ஒரு மிக மிக மோசமானது. ரெண்டாவது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தண்ணீர் வியாபாரிகளுடைய ஒன்று ஆட்சியாளர்களுடைய தண்ணீர் உற்பத்தி இது ஒன்று. ரெண்டாவது, யாராவது தண்ணீர் உற்பத்தி அவங்க தருகிற மாமூல் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் மிக கவலைக்குரிய விஷயம். மூன்றாவது, திட்டமிடல் இன்மை. ஆனால் சில விஷயங்களில் பார்த்தா கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் தமிழ்நாடு சென்னை மெட்ரோ வாட்டர் சிறப்பாக தான் செய்து வருது, நான் குறை சொல்ல. அதுவும் அந்த நாளுக்கு நாள் தேவை அதிகரிக்கும் போது அதற்கேற்ப உங்கள் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தையும் அதிக தேவையான அளவுக்கு விரிவுபடுத்த வேண்டும். அதற்கேற்ப எந்திரம் தரமான எந்திரமாக இருக்கணும். அதற்கேற்ப உற்பத்தி பயன்பாடு சிறப்பாக இருக்கணும். அந்த உற்பத்திக்கு தேவையான மின்சாரமும் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது நமக்கு. அது அதிர்ஷ்டவசமாக கடல் இந்தியாவிலே அதிக நீளமுள்ள கடல் எல்லையை கொண்டது தமிழ்நாடு. ஆக கடல் நீரை குடிநீராக்க பயன்படுத்தலாம். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை தீவிரமாக பயன்படுத்தினா நம்ம காவேரிக்கு கையேந்த வேண்டாம், பாலாறுக்கு கையேந்த வேண்டாம், நம்ம இதையே வச்சுக்கிட்டு விவசாயத்தை கூட சமாளிக்க முடியும் என்று வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபட வேண்டும். அதெல்லாம் கவனம் செலுத்தினால் நாம் தமிழ்நாட்டுக்கு நல்லது என்று நான் கருதுகிறேன்.
இது ஒரே ஒரு கேள்வி சார். மாநகராட்சி மேயராக பிரியா அப்படிங்கிறவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. வந்ததுலேருந்தே பல விஷயங்கள் விமர்சனங்கள். சென்னையில் வெள்ளம் வந்த பொழுதெல்லாம் கூட அவங்க பல விமர்சனங்களுக்கு உள்ளானாங்க. ஏன்னா நிறைய தொகை 4000 கோடி ரூபாய் செலவிடப்பட்டது அப்படிலாம் சொன்னாங்க. பல இடங்கள்ல நீர் தேங்க முடிஞ்சது, நம்மளாலலாம் பார்க்க முடிஞ்சு. கடந்த காலங்களில் இந்த மாதிரி கோடை காலங்களில் நிறைய மாநகராட்சி, சென்னை மாநகராட்சி சார்பில் அங்கங்கே குடிநீர் மக்களுக்காக பொது இடங்களில் வைக்கப்படுகிறது. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் மக்களுக்கு செய்யப்பட்டது. அந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, முன்னெச்சரிக்கை கூட இல்லை, எனக்கு தெரிஞ்சு கோடை தொடங்கி விட்டது. அந்த மாதிரி ஏதாவது மாநகராட்சி சார்பில் செய்யப்பட்டிருக்கிறதா? அதுக்கான நடவடிக்கை ஏதாவது எடுக்கப்பட்டிருக்கா?
இதுவரை நமக்கு தெரிஞ்சு இல்லை. முன்னெச்சரிக்கை அரசியல்வாதிகள் சில தண்ணீர் பந்தல் மாதிரி வைக்கிறாங்களே தவிர
ஒரு அரசு மாநகராட்சி நிர்வாகம் செய்யணும் இல்லையா?
அரசு மாநகராட்சி தான் செய்யணும். ஏன் இதுவரை செய்யலைன்னு இல்லை. ஆணையர் வந்து நேர்மையான அதிகாரி தான், ராதாகிருஷ்ணன். இப்போது நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒருவேளை இந்த தேர்தல் பணி மும்முரமாக இருக்குது. இப்போது கூட கார்ப்பரேஷன் ஆணையர் தேர்தல் தொடர்பான விஷயங்களுக்கு கவனத்தில் கொள்ளுகிறார். அதில் எதுவும் பிழை வந்துடக்கூடாதுன்னு கவனமாக இருக்காங்க. ஆனால் ஜூன் 4 தேர்தல் முடிந்த பிறகு நடவடிக்கை எடுத்தோம்னா கோடை முடிஞ்சிடும்.
பயனே இல்லை அந்த விஷயங்கள்ல.
அதனால் இதில் வந்து அதிகமாக அக்கறை எடுத்து செயல்படுத்த வேண்டியது மேயரும் மற்ற அதிகாரிகளும் தீவிரமாக செயல்பட வேண்டும். தண்ணீர் தட்டுப்பாடு இருக்கக்கூடாது, முறையாக தண்ணீர் விநியோகம் செய்யப்படும். அதுக்கு சென்னை மெட்ரோ வாட்டர், சென்னை பெருநகர குடிநீர் வாரியம், அதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். குழாய் மூலமாக தண்ணீர் தருவது கூட சில இடங்களில் நின்று விட்டதாக, அதாவது விட்டு விட்டு வருவதாக, சீராக வரவில்லை என்ற புகார் உண்டு. கேட்டால் அது எந்திரங்களை பழுது பார்த்தல் அந்த பராமரிப்பு பணி என்று சொல்கிறாங்க. அது உண்மையாகவும் இருக்கலாம், நமக்கு தெரியல. இருந்தாலும் திட்டமிடல் வேண்டியது இருக்குது. இன்னொரு மிக மிக முக்கியமானது, இப்போது பல இடங்களில் அந்த ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரைனேஜ் என சொல்லப்படும் மழைநீர் வடிகால் இன்னமும் பல இடங்களில் சரியான பணி நடத்தப்படவில்லை. இன்னொரு வெள்ளம் வந்தால், இன்னொரு மழை வந்தால் கூட அது மழை நீர் உள்வாங்கி தேக்கி வைக்கிறதற்கான நடவடிக்கை இல்லை. மூன்றாவது அடுத்து மிக முக்கியமானது, ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்தில் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங், மழைநீர் சேகரிப்பு
வீட்டுக்கு வீடு மழைநீர் சேமிப்பு திட்டம்
திட்டம் அதை ஒரு உறுதியாக செஞ்சாங்க. அதுக்கு கண்டிஷனாகவே போட்டாங்க. ஒரு வீடோ அப்பார்ட்மெண்ட்டோ கட்டணும்னா இது இருந்தால் தான் உங்களுக்கு அனுமதின்ற அளவுக்கு கொண்டு வந்தாங்க. அது போன்ற விஷயங்களை இப்போ தீவிரம் காட்டணும். எந்த கட்டடம் எங்கே கட்டினாலுமே ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் என சொல்லப்படும் மழைநீர் சேகரிப்பு திட்டம் இருந்தால் தான் உங்களுக்கு அனுமதி என்கிற ஒரு நிலை கொண்டு வரணும். இல்லாதவர்களுக்கும் இனிமேல் நீங்கள் டேக்ஸ் கட்டிங்கன்னா இது இருக்கணும் அப்படின்னு சொல்லணும் என்ற ஒரு நிலை கொண்டு வந்தால் எப்படியும் ஜூன் ஜூலைக்கு அப்புறம் சில மாவட்டங்களில் மழை பெய்யும். அதுக்கு பிறகு நமக்கு பருவமழை வரும். அப்போது தண்ணீரை சேமிப்பதற்கான வழி கிடைக்கும். இப்போது திட்டமிட்டால் நல்லது. மழைநீர் வடிகால் இன்னும் சரியாக சென்னையிலேயோ பல இடங்களில் சரியாக இல்லை, அதை சரியாக அமைக்கணும். அப்புறம் எந்த ஏரியுமே தூர்வார, நீர்த்தேக்கம் எதுவுமே தூர்வாரவில்லை என்ற புகார் ஆட்சியாளருக்கு எதிராக சொல்லிகிட்டு இருக்காங்க. தூர்வாரப்படணும்னு சொல்லி நிதியெல்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனால் எந்த நீர்த்தேக்கம், அதாவது குடிநீர் வழங்குவதற்கான நீர்த்தேக்கத்திலையும் இது சரியாக தூர் வாரப்படலை. பல இடங்களில் தண்ணீர் மிக கீழே வந்து போச்சு. அதாவது சில மேட்டூர் போன்ற அணைக்கட்டுகளில் வந்து அந்த ஒரு கோவில் தெரியும், மண்டபம் தெரியும்னு சொல்லுவாங்க. மண்டபம் தெரிஞ்சுன்னா ட்ராட்டுன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது.
படகுகளும் தெப்பங்களும் போகிற இடத்துல பஸ்ஸு போகிற அளவுக்கு நிலைமை இருக்குது. சரி, இதெல்லாம் இயற்கை, கரெக்டு. ஆனால் இயற்கை மழையும் வெள்ளத்தையும் தண்ணியும் தரும்போது அதை சேகரித்து வைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கணும். மூன்றாவது, நீர்நிலைகள் ஆக்கிரமித்து கட்டப்பட்டதை பற்றி எல்லாரும் தான் பேசணும். அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு இன்று வரையில் அரசாங்கம் ஒரு திட்டத்தை வைக்கவில்லை. வெள்ளம் வந்தது, காரணம் வந்து நீர்நிலைகளை கட்டடங்கள் ஆக்கிரமித்து விட்டன எல்லாரும் ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க, ஆட்சியாளர்கள் உட்பட. ஆனால் அதை அந்த குறையை களைவதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்? இன்று வரையில் அதுக்கான ஒரு கான்கிரீட் திட்டம் இல்லை. இது கவலைக்குரியதாக. இப்போதாவது செய்ய வேண்டும். இப்போது ஆரம்பிச்சுட்டா 4-5 மாதம் கழித்து அடுத்த கட்ட செயலில் ஈடுபடலாம். இதெல்லாம் செய்ய வேண்டும். செய்தால் நல்லது. செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம். பொறுத்திருப்போம்.
பார்ப்போம் சார். நிறைய விஷயங்கள், நம்ம அரசியல் தொடங்கி பல விஷயங்கள், நீர் மேலாண்மை வரை நிறைய எங்களோட பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு ஜாம்பவான் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி.
ஜாம்பவான் அலைவரிசைக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
நன்றி சார்.